ஈரான் மீதான இஸ்ரேலின் கொடூர தாக்குதல், ஹக்கீம் எம்பி கண்டனம். வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள சிவப்பு எச்சரிக்கை. படப்பிடிப்புக்காக இலங்கை வந்த மோகன்லால். சாரதிகளுக்கு போலீசார் வழங்கியுள்ள அவசர அறிவித்தல். தம்மை கைது செய்ய திட்டம், அம்பலப்படுத்தும் கம்மன்பில. கலுபோவில பகுதியில் துப்பாக்கிச்சூடு. கழிப்பறைக்கு அருகில் மயங்கி கிடந்த மாணவி, தீவிர விசாரணையில் சிக்கிய சந்தேக நபர். யாழிலிருந்து சென்ற பஸ் விபத்து, பெண் பலி, எட்டு பேர் படுகாயம். இனி விரிவான செய்திகள். படப்பிடிப்புக்காக இலங்கை வந்த இந்திய நடிகர் மோகன்லால். இந்திய நடிகர் மோகன்லால், விஸ்வநாதன் மற்றும் மலையாள நடிகர் குஞ்சாக்கோ போபன் ஆகியோர் படப்பிடிப்புக்காக இன்று இலங்கை வந்திருக்கின்றனர். பேட்ரியட் எனும் திரைப்படத்தின் மூன்று நாட்கள் படப்பிடிப்பில் கலந்து கொள்வதற்காக இன்று இலங்கையின் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு வருகை தந்திருக்கின்றனர். இந்த திரைப்படம் இந்தியாவின் எட்டு மொழிகளில் பேனிந்திய திரைப்படமாக வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மிக முக்கியமான திரைப்படத்தில் மோகன்லால், மம்மூட்டி, பகத் ஃபாசில், குஞ்சாக்கோ போபன், நயன்தாரா, ஜரின் சிஹாப் மற்றும் ரேவதி உள்ளிட்ட பிரபலங்கள் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருக்கின்றனர். இருவரும் இன்று காலை பதினொன்று இருபது மணிக்கு இந்தியாவின் கொச்சியிலிருந்து யுஎல் நூற்றி அறுபத்தி ஆறு என்ற ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் கட்டுநாயக்க வந்தடைந்திருக்கின்றனர். சீரற்ற காலநிலை, அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு விடுக்கப்பட்டுள்ள சிவப்பு எச்சரிக்கை. புத்தளம் முதல் மன்னார் காங்கேசன்துறை வழியாக முல்லைத்தீவு வரையிலான கடற்கரையோர பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாளை பிற்பகல் இரண்டு முப்பது மணி வரையில் பலத்த காற்றுடன் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள சிவப்பு எச்சரிக்கை தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் காரணமாக குறித்த கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் சில நேரங்களில் மணிக்கு சுமார் அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் எனவும் கடற்பரப்புகள் சில நேரங்களில் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் மறு அறிவித்தல் வரை கடல்சார் மற்றும் கடற்றொழில் நடவடிக்கைகளில் இந்த பகுதிகளில் ஈடுபட வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் இது தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்படும் எதிர்கால அறிவிப்புகளுக்கு அமைய கடற்றொழில் மற்றும் கடல்சார் நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. கலுபோவில பகுதியில் துப்பாக்கிச் சூடு. கொகுவல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கலுபோவில விகாரை வீதியில் இன்று காலை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியிருக்கின்றது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் ஒரு வீட்டின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றிருக்கின்றனர். சந்தேக நபர்கள் வீட்டின் வாயிலிலும் வீட்டையும் நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தியிருக்கின்றனர்.
இதன்போது யாருக்கும் உயிர் சேதமோ அல்லது காயமோ ஏற்படவில்லை என்று போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். முதற்கட்ட விசாரணைகளின் அடிப்படையில் நிதி தகராறு காரணமாக இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். மேலும் கல்கிசை பிரதேச குற்றப்புலனாய்வு பணியகம் மற்றும் கொகுவல போலீசார் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சாரதிகளுக்கு போலீசார் வழங்கியுள்ள அவசர அறிவித்தல். வாகனங்களை செலுத்தும் போது அவதானத்துடன் செயல்படுமாறு சாரதிகளுக்கு போலீசார் அறிவுறுத்தியிருக்கின்றனர். மழையுடனான வானிலை தொடரும் நிலையில் இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பில் பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப் யூ உட்லர் மேலும் தெரிவிக்கையில், சாரதிகள் வேக கட்டுப்பாட்டுக்கு அமைய வாகனத்தை செலுத்த வேண்டும். மண் சரிவு, பனிமூட்டம், பலத்த மழை, காற்று மற்றும் வழுக்கும் வீதிகள் தொடர்பில் மிகவும் அவதானத்துடன் செயல்பட வேண்டும். அத்துடன் இரவு நேரங்களில் ஒளிவிளக்குகளை மங்கச் செய்யாமல் வாகனத்தை செலுத்துமாறும் சாரதிகளிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். அனுரவின் கைது பட்டியல் வரிசையில் அடுத்ததாக கம்மன்பில. தம்மை கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்பன்பில தெரிவித்துள்ளார். அரசியல் மற்றும் சிவில் உரிமைகள் தொடர்பான சர்வதேச சமவாய சட்டத்தின் கீழ் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இனவாதத்தை தூண்டும் வகையில் தாம் கருத்துக்களை தெரிவித்ததாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சில தரப்பினரால் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளமை தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிப்பு விடயத்தில் மோசடி இடம்பெறவில்லை என தெரிவிப்பதற்கு இந்த அரசாங்கம் தங்களுக்கும் ஜனாதிபதிக்கும் நெருக்கமானவர்களை உபயோகித்து வருகிறது. அரசியல் மற்றும் சிவில் உரிமைகள் தொடர்பான சர்வதேச சமவாய சட்டத்தின் கீழ் தம்மை கைது செய்வது குறித்து ஜனாதிபதியுடன் அரசாங்கத்தின் உயர்மட்டத்தினர் ஆலோசித்திருக்கின்றனர். இனவாதத்தை தூண்டியதாக இந்த சட்டத்தின் கீழ் தம்மை கைது செய்தால் நீண்ட காலம் தடுத்து வைக்கலாம் என இதன்போது கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. இதனிடையே ஜனாதிபதி ஜெர்மனிக்கு சென்று விடுதலை புலிகள் அமைப்பின் முக்கியஸ்தரான நெடியவனை சந்திக்க உள்ளதாக நான் தெரிவித்த கருத்தினூடாக இனவாதம் தூண்டப்படுவதாக சில தரப்பினர் முறைப்பாடு செய்திருக்கின்றனர். எனினும் இது தாமாக தெரிவித்த கருத்து அல்லவெனவும் சமூக ஊடகங்களில் பகிரப்படும் விடயங்களையே தாம் தெரிவித்ததாகவும் அதற்கான ஆதாரங்களும் தம்மிடம் உள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். கழிப்பறைக்கு அருகில் மயங்கி கிடந்த மாணவி தீவிர விசாரணையில் சிக்கிய சந்தேக நபர். பண்டாரவளையில் பாடசாலை மாணவி ஒருவர் கழிவறைக்கு அருகில் மயங்கி விழுந்த நிலையில் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட இளைஞர் பண்டாரவளை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்.
எட்டாம் வகுப்பில் கல்வி பயிலும் மாணவி கடந்த பன்னிரண்டாம் தேதி பாடசாலை முடிந்ததும் வீடு திரும்பவில்லை என அவரது தாயார் ஒரு ஆசிரியைக்கு தொலைபேசி அழைப்பு எடுத்து இது குறித்து விசாரித்ததன் பின்னர் ஆசிரியர் மாணவர்கள் மற்றும் சிறுமியின் தாயாருடன் சேர்ந்து பாடசாலை வளாகத்தில் தேடிய போது அந்த மாணவி கழிப்பறைக்கு அருகில் கிடப்பதை கண்டிருக்கின்றனர். ஆசிரியர் மாணவர்களும் மாணவியை மருத்துவமனையில் அனுமதித்து பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்கு பதுளை போதனா மருத்துவமனைக்கு அனுப்பியிருக்கின்றனர். இந்த நிலையில் மயக்கமடைந்த மாணவி தனது பாடசாலை தோழியுடன் பாடசாலையை விட்டு வெளியேறியதாகவும் கழிப்பறைக்கு சென்றபோது முகத்தை முழுமையாக மூடியிருந்த பாடசாலை சீருடையும் அணிந்திருந்த ஒருவனும் மற்றும் ஒருவரும் தனது முகத்தை மறைத்ததாகவும் பின்னர் தான் மயக்கமடைந்ததாகவும் மாணவி கூறியதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். அத்துடன் அந்த சந்தர்ப்பத்தில் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டி சாரதியிடமும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சம்பவம் தொடர்பில் பலரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. மேலும் இந்த தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பதுளை போதனா மருத்துவமனையில் மாணவியை பரிசோதித்த தடயவியல் மருத்துவர் அவர் எந்த துஷ்பிரயோகத்திற்கும் ஆளாகவில்லை என்று குறிப்பிட்டு உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். யாழிலிருந்து சென்ற பஸ் விபத்து, பெண் பலி, எட்டு பேர் படுகாயம். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த தனியார் பஸ் சிறிய ரக லொரியொன்றின் மீது மோதி இடம்பெற்ற விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்ததுடன் மேலும் எட்டு பேர் காயமடைந்துள்ளதாக மதவாச்சி போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். இந்த விபத்து சனிக்கிழமை இடம்பெற்றிருக்கின்றது. விபத்தில் காயமடைந்த மேலும் எட்டு பேர் மதவாச்சி மற்றும் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைகளில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். மதவாச்சி கடவத்கம ஹல்மில்லவெவ பகுதியை வசிப்பிடமாக கொண்ட ஐம்பத்தி இரண்டு வயதுடைய பெண்ணொருவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகின்றது. சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில், மதவாச்சி பகுதியிலிருந்து ரம்பாவ பகுதிக்கு பயணித்த லொரியொன்றுடன் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி சென்று கொண்டிருந்த பஸ் வண்டி முந்தி செல்வதற்கு முயற்சித்த வேளை பஸ் வண்டியின் சாரதிக்கு பஸ் வண்டியை கட்டுப்படுத்த முடியாமல் போனமையின் காரணமாகவே பஸ் வண்டியை கட்டுப்படுத்த முடியாமல் போனமையின் காரணமாகவே இவ்விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. மேலும் லொரியில் பயணித்தவர்கள் அனைவரும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதுடன் விபத்தில் உயிரிழந்த பெண்ணின் சடலம் மதவாச்சி வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டிருக்கின்றது. விபத்துடன் தொடர்புடைய பஸ் வண்டியின் சாரதியை போலீசார் கைது செய்துள்ள நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மதவாச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஈரான் மீதான இஸ்ரேலின் கொடூர தாக்குதல், ஹக்கீம் எம்பி கண்டனம். பலஸ்தீனத்தின் மீதான இஸ்ரேலின் சட்டவிரோத ஆக்கிரமிப்பு உடனடியாக முடிவுக்கு கொண்டுவரப்பட வேண்டும் என்று முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம் கோரிக்கை விடுத்துள்ளார். ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு ரவுப் ஹக்கீம் கண்டன அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்திருக்கின்றார்.
அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, சர்வதேச சட்டம் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் கொள்கை கோட்பாடுகளுக்கு விதிவிலக்காக நடந்து கொள்ளும் வன்முறை கலாச்சாரத்திலிருந்து தோன்றிய நெத்தன்யாகு அரசாங்கம் ஜூன் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஈரான் இஸ்லாமிய குடியரசின் மீது தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்தது முற்றிலும் நியாயமற்ற மிகவும் கீழ்த்தரமான செயலாகும். இது ஈரானை ஸ்திரமற்ற தன்மைக்கு உள்ளாக்கவும் மத்திய கிழக்கு மற்றும் பரந்துபட்ட அந்த பிராந்தியத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தவும் திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டுள்ள ஒரு அப்பட்டமான முயற்சியாகும். இஸ்ரேலுக்கு முதுகெலும்பாக விளங்கும் அதற்கு ஆதரவான நாடுகளின் முழுமையான ஒத்துழைப்புடன் ஈவிரக்கமற்ற முறையில் செயல்படுத்தப்பட்ட இந்த கொடூரமான செயலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இவ்வாறான அடர்ந்தோற்றத்திற்கும் ஆக்கிரமிப்புக்கும் எதிராக தன்னை தற்காத்துக் கொள்வதற்கான முழு உரிமையும் ஈரானுக்கு இருக்கின்றது. காசாவிலும் மேற்கு கரையிலும் கிழக்கு ஜெருசலத்திலும் பலஸ்தீனியர்களுக்கு எதிராக வன்முறையை தூண்டுவதற்கு பொறுப்பான நெத்தன்யாகு அவரது இனப்படுகொலை கும்பலின் கொடூரமான போக்கை இயல்பானதாக ஆக்கி அதனை கண்டுகொள்ளாதது போல் நடித்துக் கொள்வது உலகளாவிய அமைதிக்கும் பாதுகாப்பிற்கும் மிகவும் குந்தகமானதும் ஆபத்தானதுமாகும். ஈரானுக்கும் உலகின் எந்த நாட்டுக்கும் அணுசக்தியை அமைதியான முறையில் ஆராய்ந்து அறிந்து உரிய முறையில் கையாள்வதற்கான உரிமை இருக்கிறது. ஈரான் அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்தில் ஒரு தரப்பாகும். மேலும் அது சர்வதேச அணுசக்தி அதிகார சபையின் பாதுகாப்பு வழிமுறைகளை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. எந்த காரணத்திற்காகவும் இராஜதந்திர ரீதியான பேச்சுவார்த்தைக்கான நெறிமுறைகளை மீறி எந்த ஒரு நாட்டுக்கும் மற்றொரு நாட்டுக்கு எதிராக ஒருதலை பட்சமாக எவ்வாறான யுத்த நடவடிக்கைகளையும் தன்னிச்சையாக மேற்கொள்வதற்கு அறவே அதிகாரம் கிடையாது. முழு மத்திய கிழக்கையும் அணு ஆயுதங்கள் உட்பட பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய பயங்கர ஆயுதங்கள் இல்லாத பிராந்தியமாக பிரகடனப்படுத்த வேண்டுமென்றும் பலஸ்தீனத்தின் மீதான இஸ்ரேலின் சட்டவிரோத ஆக்கிரமிப்பு உடனடியாக முடிவுக்கு கொண்டுவரப்பட வேண்டும் என்றும் நாங்கள் கோருகின்றோம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.